இன்றைக்கு மீன ராசியின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோவை பார்க்குறவங்க என்னோட ஜோதிட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. மற்றும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீன ராசிக்காரங்களுக்கு இது ஏழரை சனி காலமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் முழு பலனையும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர், ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ஞான வித்யார்த்தி மற்றும் பஞ்சபட்சி ரத்னா மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கு ஜோதிட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு உண்டான தனி சிறப்புகள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி என்றாலே அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த நட்பும் சுற்றமும் எல்லாம் நிலைச்சிருக்கக்கூடிய ராசிதான், அற்புதமான ராசிதான் மீன ராசி. தன்னை நாடி வந்தவர்களை நன்றாக உபசரிப்பதில் மீனராசி. இவர்கள் இரட்டை மனநிலை தன்மை உடையவர்கள், இரண்டு விதமான மனப்போக்கு உடையவர்கள், எதிரும் புதிரும் தன்மை உடையவர்கள். இவங்க மனசுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சரியா யூகிக்க முடியாத மனநிலை தன்மை இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ராசிக்காரங்க அதிகம் லவ், அதிகம் காதல், அதிகம் பாசம், அதிகம் இலகிய மனப்பான்மை உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். இவங்ககிட்ட நல்ல ஒரு பழக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நண்பர்களும் உறவினர்களும் சுற்றத்தாரும் முற்றத்தாரும் தன்னை சார்ந்தவர்களும் தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் எப்பயுமே பிரியாமல் இருக்கணும், கூடவே சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து வாழக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். இவர்கள் ஆடை விஷயத்தில் மிக கவனமாக இருப்பார்கள். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். தன்னை அதிக அடுத்தவங்க கிட்ட காட்டிக்கிறதுக்கு அதை ஜென்யூனாக எப்படி தன்னை காட்டிக்கணுமோ, எப்படி அழகாக காட்டிக்கணுமோ அது பிரகாரம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணுவாங்க. இவர்கள் தன்னையும் தன்னை சுற்றியுள்ள இடத்தையும் சுத்தபத்தமாக வைத்துக்கொள்பவர்கள். சுத்தமாக இருக்கணும் இவங்களுக்கு எப்பவுமே. இவங்க எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னை சார்ந்தவர்களும் நண்பர்களும் சுற்றத்தாரும் முற்றத்தாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு அன்பானவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் இவங்க அடுத்தவங்க வீட்டுக்கு போய் அடுத்தவங்க இடத்துக்கு போய் எந்த அதிகாரமும் பண்ண மாட்டாங்க. தன்னோட இடத்துலையே இருக்கக்கூடியவங்க, எந்த அதிகாரத்துவத்து மேலேயும் ஆசைப்படாதவங்க. தான் இருக்கிற இடத்தை அங்கேயே எல்லாமே சுத்தபத்தமாக பார்த்துக்கிட்டு எல்லாரையும் அன்போட பார்த்துக்கிட்டு நல்லா ஒரு அரவணைப்போட பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். எப்பவுமே இவங்க ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, தன்னை சார்ந்தவர்களும் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி பல நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மீனராசிக்காரங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம்.
இன்றைக்கு இவங்களுக்கு பொது பலன் என்ன அப்படிங்கிறத, கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கோச்சார பலனில் சனி பகவானானது ஏழரை சனி காலமாக அமர்ந்திருக்கார், ஜென்மச்சனியாக அமர்ந்திருக்கார். ஸோ உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே சமயம் வருகின்ற 2026, இந்த 2026 மீனராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான நல்ல அனுகூலங்கள் காத்திருக்கு. நிறைய இன்பங்கள் இவங்க அனுபவிக்க போகிறாங்க. சாதுரியமான தனக்கு சாதகமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த 2026 நல்ல மனமகிழ்ச்சியோட வாழக்கூடிய நபர்களாக இருப்பீங்க இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்கள் மகாவிஷ்ணுவையும் தன் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. அவர்களோட அனுகிரகத்தால் இந்த 2026 மிகச் சிறப்பாகவும் நல்ல இன்பங்களோடனும் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்னது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். உங்கள் ஜனன ஜென்ம ஜாதகத்தில் என்ன நடக்குது, என்ன கோச்சார பலன் நடக்குது, என்ன திசை பலன் நடக்குது அப்படின்னு முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை இங்கே கொண்டு வாங்க. MD Sri Agathiyar ஜோதிட நிலையம், சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. என்னோட கான்டாக்ட் நம்பர் 9629962896. உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா வெற்றிலை பிரசங்கத்தின் மூலமாக முழுமையான பலன் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இங்கே அகத்தியர் MD Sri Agathiyar ஜோதிட நிலையத்துக்கு வாங்க. உங்களோட ஜாதகத்தோட, உங்கள் ஜனன ஜென்ம ஜாதகத்தோட முழுமையான பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. என்னோட ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ அடுத்த ஒரு தலைப்பில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.